YouTamil அரசியல் பழகு நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் மகாவிஷ்ணு அவர்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். மகாவிஷ்ணு அவர்களை எப்படி arrest பண்ணாங்க தெரியுமா? ஐயோ, அவர் பெரிய தீவிரவாதி மாதிரி ஏர்போர்ட்ல இருந்து இறங்கும் போதே 100-200 போலீஸ் போய் கையும் களவுமா அவரை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அவர் ஒரு லைவ் போட்டிருக்காரு. இந்த ஸ்கூல்ல போய் பேசுனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையானதுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா போயிருக்கிறாரு. அங்கிருந்து ஒரு லைவ் போட்டிருக்காரு. நான் வரேன், நான் வந்து இத்தனை மணிக்கு வந்து இறங்குவேன், நான் வந்து நானே வந்து சரண்டர் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னதான் அவரே சொல்லியிருந்தாலும் எங்களோட கடமை எப்பேற்பட்ட கடமை தெரியுமா, நாங்க யாரையும் சும்மா விட்டு வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி 100-200 போலீஸுங்க ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு 100-200 போலீஸ் ஏர்போர்ட்டுக்கே போய் ஸ்பாட்லேயே அவரை பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பிடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீதிமன்ற காவலில் வச்சிருக்கிறாங்க. ஸோ சில பல விஷயங்கள் நடந்திருக்கு. போலீஸ் விசாரணை நடத்திருக்கிறாங்க. அவர் யாரு, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் 15 நாட்கள் வந்து காவல் நிலையத்துல வச்சு அவரை விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து புத்தக கண்காட்சின்னு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது புத்தக திருவிழா அப்படின்னு நடந்திருக்கு. திருவிழானா எப்படிங்க நடக்கும்? காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து பாடலுக்கு டான்ஸ் ஆடுவோம். புத்தக திருவிழான்னு சொன்னாலே வந்து நாட்டுப்புறம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக வரும். நாட்டுப்புற பாடல்களுக்கு மாணவர்கள் டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பாடல்கள்லாம் போட்டிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த விஷயம் நடத்தினது யாருன்னா இசைக்கல்லூரியை சேர்ந்தவங்க தான் இந்த புத்தக திருவிழாவை நடத்திருக்கிறாங்க. அந்த திருவிழால மாணவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, கிராமத்து ஸ்டைல்ல கண்டாங்கி சேலையெல்லாம் கட்டி கருப்புசாமி வேஷமெல்லாம் போட்டு பல வகையான பாடல்களுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. இந்த பாடல்கள்ல குறிப்பா என்ன ஒரு விஷயம் முக்கியமானதுன்னா, அந்த பாடல்கள்ல சாமி பாடல்கள் அதிகமா வந்திருக்கு. கிராமம் சொன்னாலே அந்த பாடல்கள்ல ஐயனார் இருப்பாரு, கருப்புசாமி இருப்பாரு, எல்லா கடவுளும் வருவாங்க, மாரியம்மா வரும், காளியம்மா வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். இதுக்கும் ஒரு தடை போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி பாடல்களுக்கெல்லாம் ஆடக்கூடாது, இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து கல்லூரிகள்ல போடக்கூடாது அப்படிங்கிற. அது ஒரு இசை கல்லூரிங்க. அந்த இசை கல்லூரியில எந்த பாடலை போட்டு ஆடுனா என்ன? இப்படி எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டா மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? இதுலயும் என்ன கொண்டு வராங்க பாருங்க, மதத்தை கொண்டு வராங்க, அந்த இடத்துலயும் கடவுளை கொண்டுட்டு வராங்க. அதுல முக்கியமா இந்துக்களின் கடவுளை தான் கொண்டுட்டு வராங்க. இந்த பாடல்கள்ல வந்து இந்த மாதிரியான கடவுள்கள்லாம் வராங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து பண்ணுனதுக்கு வந்துட்டு அநேகமா இதையும் ஸ்டாப் பண்ண சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாடல்களுக்கெல்லாம் ஆடக்கூடாது. நீங்க வந்து இனிமே என்ன மாதிரியான பாடல்கள் ஆடணும்னா, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஓடுற மாதிரி சில பாடல்களை தான் சொல்ல முடியும். ஸோ புரியாத பாடல்களுக்கானு சொல்றாங்க. நம்ம இப்ப இந்த ட்ரெண்டில் எந்த பசங்களுக்கும் எதுவும் புரியாமலாம் இருக்காது, எல்லாருக்கும் எல்லா பாடல்களும் புரியும். ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்றேன்னா, விழித்து கொள்ள வேண்டியது மக்களே நீங்கள் தான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட மதம், ஜாதி, சில பல அரசியல்கள் அந்த இடத்துல கொண்டு வராங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்க மக்கள் மனசுல வேற ஏதோ ஒரு விஷயத்தை தான் விதைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்க மறந்துடக்கூடாது. விழித்து கொள்ள வேண்டியது நீங்கள் மட்டும்தான். இது உங்கள் அரசியல் பழகு. நான் உங்கள் சைலஜா நாச்சியார்.
மறுபடியும் விஷ்ணு அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். விஷ்ணு அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல பேசினது தப்பா ரைட்டான்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது யாரோ சொல்லி கொடுத்துதான் அவர் பேசியிருக்கிறாரு, பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல அவர் வந்து ஒரு மெயினான பொறுப்புல இருக்கிறாரு, அது அவரோட தான். ஸோ இவர் யாரோ சொல்லி கொடுத்துதான் பேசியிருக்கிறாரு, இது வந்துட்டு இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, எதுக்கு அவர் அங்க பேசுறதுக்கு அலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு, எதுக்கு பேச விட்டு வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதியிருக்கு. அந்த இடத்துல வந்து அவர் யாருக்குமே பயப்படவில்லை, நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. ஓகே, அவர் கேட்டது தப்பு தான், அந்த இடத்துக்கு போனது தப்பு தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, அவர் பேசுனது சரிதானங்க, அவர் என்ன அப்படி தப்பா பேசிட்டாரு, ஆன்மீகமா பேசினாரு, மாணவர்களுக்கு எது பாவம் எது நல்லது அப்படிங்கறத தான் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து நம்ம தானே சொல்லிக் கொடுக்கணும் மாணவர்களுக்கு, யாரு சொல்லிக் கொடுப்பா? இப்போ ஒரு பாட புத்தகமே எடுத்தாலே ஒரு கதை வருது, அந்த கதையில வந்து சில பல கடவுள்கள் வருவாங்க, அந்த கடவுள் அதை பண்ணாரு இதை பண்ணாரு மந்திரம் பண்ணாரு, ஒரு மந்திரத்திலேயே ஒரு ஜாடியில இருந்து தண்ணி எள்ளி தொளிச்ச உடனே இந்த மாதிரி மாறிடுறாங்க, அந்த மாதிரி மாறிடுறாங்க, பூதமா இருந்த ஒரு மனுஷனா வந்துடுறாரு, இப்படிங்கிற விஷயம் எல்லாம் நம்ம சொல்றது இல்லையா? அதை தானே அந்த விஷ்ணு அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே எதுக்கு இவ்வளவு பெரிய அளவுல பெருசாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்க, என்ஜிஓல இருந்து வந்து பேசினவர் இனிமே எந்த ஒரு பள்ளி விழாலையும் என்ஜிஓல இருக்கிறவங்கள கூப்பிட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. அவர் பேசுறது தப்புதான், நார்மலா பேசியிருக்கலாம், மாற்றுத்திறனாளிகள் முன்னாடி இந்த மாதிரியான வார்த்தைகள் வைத்தது தப்புதான், அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உடனே என்ன சொல்வாங்கன்னா, இந்த பொண்ணு பிஜேபி பா, RSS பா, சோ விஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ண, விஷ்ணுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவில்லை. அந்த இடத்துல பேசினது அவர் மாற்றுத்திறனாளிகள் முன்னாடி இந்த விஷயம் பேசினது தப்பு தான், அது ஏற்றுக்கொள்ளப்படுது, அதுக்கு அவர் மன்னிப்பும் கேட்டுட்டாரு. இது ஒரு பக்கம் குற்றம் குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்க இன்னொரு பெரிய குற்றம் நடந்திருக்கு, அது என்னங்கிறத உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். இவங்களெல்லாம் arrest பண்ணணுமா அப்படிங்கிறவங்களெல்லாம் 100-200 போலீஸோட போய் arrest பண்ணி கொண்டு போய் அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதை மக்கள் மனதுல விதைத்து இந்த மாதிரி நடந்துருச்சா இந்த மாதிரி நடந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண மனுஷனை இந்த சமூகம் என்ன பண்ணுதுன்னா பெரியாள் ஆக்கி விட்டுருது. அதை தான் நம்ம சமூகம் பண்ணிட்டே இருக்கு. இதை எல்லாருமே புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஊடகவியலாளர்கள் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும், ஆனா சில பேர் ஊடகத்துல போடல, அது என்ன காரணம் அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு ஊடகத்துல இந்த விஷயத்த போட்டாங்க, அந்த காணொலியும் போட்டாங்க. ஏன் சில பல என்ன விஷயம் நடந்ததுன்னு தெரியல, அந்த வீடியோவை அந்த நேரத்திலேயே அவங்க டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான், அது எல்லாரும் தினசரி பார்க்கக்கூடிய தினசரி உச்சரிக்கக்கூடிய அந்த மீடியால தான் இந்த விஷயம் போட்டாங்க, இந்த விஷயத்தை டெலீட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்ன நடந்திருக்குன்னா, மாணவர்கள் மனசுல நஞ்ச விதைச்சிட்டாரு, மாணவர்கள் மனசை ரொம்ப காயப்படுத்திட்டாரு, மாற்றுத்திறனாளிகளை பத்தி அவர் பேசிட்டாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொன்னாங்க. ஆனா ராணிப்பேட்டையில ஒரு அரசு மருத்துவமனையில வந்துட்டு ஒரு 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 ஆளுன்னு வச்சுக்கலாம், ஒரு ஆளு என்னங்க, ஒரு அப்பான்னு வச்சுக்கலாம், அப்பா நானா கூட அம்மா நானா கூட இருக்கலாம், நீங்களா கூட இருக்கலாம், சாதாரண மனுஷன் ஒரு மனுஷன் எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாங்க. குழந்தைக்கு வாந்தி எடுத்து மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. அந்த அரசு மருத்துவமனைக்கு அந்த குழந்தையை தூக்கிட்டு ஓடுறாங்க. அந்த அரசு மருத்துவமனையில ஈ காக்கா குஞ்சி குருவி எதுவுமே இல்லையாங்க. அரசு மருத்துவமனையில இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் காலியா இருந்திருக்கு, அங்கங்க டப்பா டப்பாவா இருந்திருக்கு. அங்க வெறும் அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் அந்த சேர்ஸ் அது மட்டும் இருந்திருக்கு, அங்க யாருமே இல்ல. அந்த இடத்துல ஓடி போய் அங்க இருக்க வாட்ச்மேன் கிட்ட அந்த தகப்பன் அந்த எக்ஸ் அந்த மனிதர் போய் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி என் குழந்தை காலையில இருந்து வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து மயக்கப்பட்டு விழுகுதுங்க, இங்க யாராவது டாக்டர்ஸ் இருந்தா கூப்பிடுங்க அவசரத்துக்கு எந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு தெரியல, இந்த நேரத்துல நாங்க எங்கெங்க போவோம், என் குழந்தைய காப்பாத்துங்கன்னு கதறி இருக்கிறாரு. அந்த இடத்துல என்ன நடந்திருக்கிறதுனா, ஒண்ணு இதை தப்பா சொல்ல முடியாதுங்க. அந்த இடத்துல இருக்க வாட்ச்மேன் என்ன பண்ணிருக்காருன்னா, மாத்திரை எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காரு. அந்த மாத்திரை எடுத்து வந்து கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? அங்க இருக்க டாக்டரோட கடமை. அந்த நேரத்துல அந்த அரசு மருத்துவமனை, நல்லா நோட் பண்ணுங்க, அது அரசு மருத்துவமனை. அந்த அரசு மருத்துவமனையில ஒரு ஈ காக்கா குஞ்சு கூட இல்லையா, ஒரு நர்ஸு கூட கிடையாதுங்க. அரசு மருத்துவமனைனா 24 மணி நேரமும் டாக்டர் இல்லைன்னா கூட நர்ஸ் இருப்பாங்க, யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. அது எப்படி அங்க யாருமே இல்லாம வந்து ஒரு வாட்ச்மேன் மட்டும் இருக்கணும்? சரி, வாட்ச்மேன் வந்துட்டு மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்கன்னா ஓகே, காய்ச்சலுக்கு இந்த மாத்திரை அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்துட்டு ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம், what ever, அவருக்கு சில விஷயங்கள் தெரியலாம், அவர் மனிதாபிமானத்தோட அந்த இடத்துல செயல்பட்டிருக்காரு, அவரை எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஆனா அவர் MBBS எல்லாம் படிச்சிருக்க மாட்டார். ஒரு குழந்தை வாந்தி எடுத்து மயக்கப்பட்டு விழுந்திருக்கு, கண்ணையே திறக்கல அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் அங்க போய் நிற்கும் போது ஒரு சாதாரண மனிதர், ஒரு கையில காசு இல்ல, எதுவுமே இல்லை, அந்த இடத்துல ஒரு தனி மனிதனோட மனசு என்ன நிலைமையில இருந்திருக்கும்? இந்த மாதிரி நடக்கும்போது அந்த இடத்துல இருந்து கால் பண்ணிருக்கிறாங்க, எங்க இங்க டாக்டர்ஸ் இல்ல, என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான வந்திருக்கா, இல்லைங்க வெளியே அர்ஜென்ட்னு ஒரு கேஸ் வந்துருச்சு அதனால போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆன்சரை அங்க இருக்க டாக்டர்ஸும் நர்ஸும் கொடுத்திருக்காங்க. சோ arrest பண்ண வேண்டியது யார? இவங்கள மாதிரி ஆளுங்களை தாங்க arrest பண்ணணும். கவர்மெண்ட் பணத்தை அவங்க சம்பளமா வாங்குறாங்க. கவர்மெண்ட் பணம் யாரு பணங்க? மக்களோட பணம். மக்கள் நம்பி போறது டாக்டர்ஸ் தான். கடவுளுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் வந்து டாக்டர் தான் கடவுளா பார்ப்பாங்க. ஒரு அவசரம் அங்க போய் நிக்கும் போது அந்த இடத்துல இல்ல, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இல்ல அப்படின்னா வந்து அவங்க டைமிங் வச்சிருப்பாங்க, இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரை தான் இருப்பாங்க அப்படி. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதுக்கு தேடி ஓடுறாங்க? எல்லா நேரமும் ஆள் இருப்பாங்க, எந்த நேரத்துலயும் நம்மளுக்கு உதவி கிடைக்கும் அப்படிங்கறதுனாலதான் மக்கள் ஓடுறாங்க அந்த இடத்துக்கு. சோ அந்த இடத்துல யாரும் இல்ல, அந்த வாட்ச்மேன் தான் அந்த இடத்துல கடவுளா நின்று வேலை பார்த்திருக்காரு. அப்ப மக்களை யோசிக்க வேண்டியது யாரு? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம தான். எந்த இடத்துல சரியான விஷயங்கள் நடக்குது, எந்த இடத்துல தவறான விஷயங்கள் நடக்குது, எது சரி எது தவறு அப்படிங்கறத யோசிக்க வேண்டியது நம்ம தான். தொடர்ந்து பேசலாம். நன்றி.